ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 119ஆம் சங்கீதம் 92வது வசனத்திலே வர வாசிக்கிறோம். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களில் பலவிதமான மன சஞ்சலங்களில் ஒரு தனிமையற்ற நேரத்திலே தோல்விகளை எதிர்த்து முன் செல்ல முடியாத பலவிதமான தடைகள், இப்படி துக்கங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அதிகரித்து கொண்டே போகிறதான பொழுது அவருடைய வாழ்க்கையிலே ஒன்றே தீர்வு என்று சொல்லி அவர்கள் முடிவெடுப்பதுண்டு. அதுதான் தற்கொலை. இந்த தற்கொலை ஒன்றுதான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சரியான முடிவு என்று சொல்லி அநேகர் அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். ஆனால் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவதை நன்றாக கவனித்து பாருங்கள். எனக்கு புறாவை போல சிறகு இருந்தால் பறந்து போய் இளைப்பாறுவேன். காரணம், அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்களை அவர் சந்தித்துக் கொண்டிருந்தார். பக்தனாகிய யோபுவை பார்த்து, யோபு 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது, நான் பிறந்த நாளும் ஒரு ஆண் பிள்ளை உற்பத்தி ஆயிற்றென்று சொல்லப்பட்ட ராத்திரியும் அழிவதாக என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். தான் பிறந்த நாளை சபிக்கிறார். காரணம், தன்னுடைய வாழ்க்கையை சம்பாதித்து வைத்த சகல விதமான சொத்துக்களையும் இழந்தார், சுகத்தை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார். காரணம் என்ன? யோபு 6:2-3 வாசிக்கிறதான பொழுது, என் சஞ்சலம் நெருக்கப்பட்டு என் நிர்பந்தம் எல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் நலமாயிருக்கும், அப்பொழுது அது கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமாயிருக்கும். ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாது. ஆனாலும் அவரை திடப்படுத்தி பலப்படுத்தி மறுபடியுமாக அவரை ஆசீர்வதித்தது தேவனுடைய வார்த்தை ஒன்றுதான் என்று காலை வேளையில நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவருடைய அந்த தீபம் என் தலையின் பிரகாசித்தது, அவர் அருளினதான வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் என்று சொல்லி பக்தர் சொல்லுகிறார். அந்த தீபம் என்னது? பாதைக்கு வெளிச்சம் கொடுக்கிறதான தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான். இப்படி நாமும் பலவிதமான சோதனைக்குள்ளாய் கடந்து செல்லுகிறதான பொழுது, வாழ்க்கையில பலவிதமான தோல்விகள் நிமித்தமாக துவண்டு போய் ஒரு கடைசி நேரத்தில் நிற்கிறதான பொழுது, தேவனுடைய வார்த்தை ஏதோ ஒரு விதத்தில் நம்மை திடப்படுத்தியது, பலப்படுத்தியது என்பதை மறந்து போய்விட வேண்டாம். நாம் ஒளிந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்தது தேவனுடைய வார்த்தை ஒன்றே. எனவே தேவனுடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். அந்த வார்த்தையை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த வார்த்தை ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூட இடப்படும். அந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும். அந்த வார்த்தை ஒவ்வொரு நாட்களும் உங்களை அழிவிலிருந்து பாதுகாக்கும். அந்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில உட்கொண்டு தேவனுடைய வசனம் என்கிற அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் வாசிக்கிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக உங்கள் வாழ்க்கையில கொண்டு நடக்கிறதான பொழுது அந்த வார்த்தை உங்களை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்து வழிநடத்தும். அநேகரை பாதுகாத்த தேவனுடைய வார்த்தை, அநேகரை வழிநடத்தின தேவனுடைய வார்த்தை உங்களையும் பாதுகாக்கும், உங்களையும் வழிநடத்தும். செபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உடைய வார்த்தைக்காக நன்றி அப்பா. உடைய வார்த்தை மட்டும் எங்களை பாதுகாத்தது, உடைய வார்த்தை மட்டும் எங்களை திடப்படுத்தினது ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய வார்த்தைக்கு ஜீவன் உண்டு, வல்லமை உண்டாப்பா. அந்த வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் பாதுகாத்து வழி நடத்துவீராக. உம்முடைய வார்த்தையினாலே ஒவ்வொருவரையும் அவருடைய வாழ்க்கையை கட்டுவீராக. வாழ்க்கையில தோற்று துவண்டு போய் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அறியாமல் திகைத்து நிற்கிற ஒவ்வொரு உள்ளங்களுடைய ஒவ்வொரு உள்ளத்திலும் என்னுடைய கர்த்தருடைய வார்த்தை தொனிக்கட்டும் அப்பா. கர்த்தருடைய வார்த்தை பேசட்டும் ஆண்டவரே. தோல்வியிலிருந்து ஒரு ஜெயத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இந்த வார்த்தை எல்லாருடைய கண்ணீரையும் துடைக்கட்டும். இந்த வார்த்தை ஒவ்வொரு உள்ளத்தையும் தேற்றட்டும் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.